ஃபைனலாக கத்தார் கிராண்ட் பிரிக்ஸ் தாங்க இந்த சீசனுடைய ஒரு லாஸ்ட் ஸ்ப்ரிண்ட் வீக்கெண்டுன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஸோ இந்த ரேஸ் வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்டர் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து ரொம்பவுமே இந்த க்ளோஸான ஃபைட் வந்து ஓடிட்டு தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கத்தார் கிராண்ட் பிரிக்ஸில் வந்து சில பல டேர்ன்ஸில் வந்து ட்ராக் லிமிட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து கிராவல் ட்ராப்ஸ் வந்து ஆட் வந்து பண்ணியிருந்தாங்க. ரேஸ்க்கு வந்து நம்ம மெர்சிடிஸ் அவங்க வந்து ஒரு புது ஒயிட் ரேசிங் சூட்டை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து வில்லியம்ஸோடைய டிரைவிங் மாதிரியே வந்து இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேஸில் வந்து ஃபைனலி வந்து நம்ம கிக்ஸாபர் அவங்க வந்து பாயிண்ட்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இந்த சீசன் முழுக்காவே அவங்க வந்து பாயிண்ட்ஸ் எடுக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லிட்டு நாம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் ஃபைனலி வந்து பாயிண்ட்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. இது வந்து ஃப்ரீ ப்ராக்டிஸ் ஒன்றுங்க. ஸோ ஸ்ப்ரிண்ட் ரேஸ் அப்படிங்கிறனால வந்து ஒரே ஒரு ப்ராக்டிஸ் செஷன் தாங்க இருந்துச்சு. இதில் வந்து நிறையா கார்ஸ் வந்து கிராவல்குள்ளே வந்து போயிருச்சுங்க. ஸோ ட்ராக் லிமிட்ஸ் வந்து தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மேக்ஸ் உங்களுக்கு வந்து ஹெல்மெட்டில் வந்து என்னவோ ஒரு பிரச்சனை வந்து இருந்திருக்குங்க. என்ன வந்து காற்று வந்து அதிகமாக ஹெல்மெட்குள்ளே வந்திருக்கு. லாஸ் வேகாஸில் வந்து எப்படி நம்ம செர்ஜியோ பெரஸ் உங்களுக்கு வந்து இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம மேக்ஸ் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருந்திருக்குங்க. ப்ராக்டிஸ் ஒன் ஃபுல்லாகவுமே வந்து நம்ம சார்ல்ஸ் அவங்க தாங்க டைமிங் ஷீட்டில் வந்து டாப்பில் இருந்தாங்க. அடுத்தது வந்து ஸ்ப்ரிண்ட் குவாலிஃபைங் ஒன்னுங்க. இதில் வந்து நம்ம செக்கவங்க வந்து மறுபடியுமே வந்து நாக் அவுட் வந்து ஆயிட்டாங்க. நம்ம ஆல்பன் அவங்களால வந்து நாக் வந்து செய்யப்பட்டாங்க. நம்ம சாபர் அவங்க வந்து எப்படியோ வந்து கொஞ்சம் வந்து குயிக்காக வந்து இருந்தாங்கன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஸ்ப்ரிண்ட் குவாலிஃபைங் ஒன்ல வந்து செர்ஜியோ கிஷனோட எஸ்தபன் ஓக்கன், ஜோகனி, அப்புறம் ஃப்ராங்கோ கோலபின்டோ இவங்க எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க. அடுத்தது வந்து ஸ்ப்ரிண்ட் குவாலிஃபைங் டூங்க. இதில் வந்து நம்ம ஆல்பன் அவங்க வந்து எல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டாங்க. அதாவது வந்து அந்த ஒரு காரை வந்து அந்த அளவுக்கு கொண்டு வரக்கு ஆன்ஸ் அவங்க வந்து ஸ்ப்ரிண்ட் குவாலிஃபைங் 3 கூட போகிறதுக்கு ரொம்பவுமே இந்த க்ளோஸ், ரொம்ப ஒரு க்ளோஸரான மார்ஜினில் தாங்க நாக் அவுட் வந்தாங்க. இதில் வந்து நம்ம Fernando Alonso, Alex Albon, Valtteri Bottas, Kevin Magnussen இவங்க எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க. அடுத்தது வந்து ஸ்ப்ரிண்ட் குவாலிஃபைங் 3ங்க. மிக்லெஃப் அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வந்து போட்டுக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஸோ ஸ்ப்ரிண்ட் குவாலிஃபைங் 3ல வந்து நம்ம லேண்டோ நாரிஸ் அவங்க தாங்க போல் பொசிஷன் வந்து எடுத்தாங்க. ஜார்ஜ் ரசல் அவங்க வந்து P2, Oscar அவங்க வந்து P3ங்க. ஸ்ப்ரிண்ட் ரேஸ்க்கு வந்து நம்ம செர்ஜியோ பெரஸ் ஆகட்டும், ஃப்ராங்கோ கோலபின்டோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பிட் லைன்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுற நிலமை வந்து வந்துருச்சுங்க. ஸ்ப்ரிண்ட் ரேஸ் ஆரம்பித்த உடனேயே வந்து நம்ம ஆஸ்கர் அவங்க வந்து P2 position வந்து வந்துட்டாங்க. ஸோ ஜார்ஜ் ரசல் அவங்க வந்து அந்த ஒரு ஸ்டார்ட்டை வந்து பாட்டில் வந்து பண்ணிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். நம்ம ஃப்ராங்கோ அவங்க வந்து செக்கோ அவங்கள பிட் லைன்லேருந்தே வந்து ஓவர்டேக் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து கிரிட்டிசிசமாக தான் போயிட்டுருக்கு. இதை பற்றி நான் ஒரு தனி வீடியோவே வந்து மேக் பண்ணியிருக்காங்க. நம்ம மேக்ஸ் அவங்க வந்து முதல் டேர்ன்லேயே வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுங்க. என்னென்னா வந்து ஒரே கார்னால வந்து அண்டர் ஸ்டேரும் நடக்குது, ஓவர் ஸ்டேருமே வந்து நடக்குதுங்க. ஸோ கார் வந்து ரொம்பவுமே இந்த மோசமாக இருந்துச்சு. இந்த ஆனால் வந்து முதல் லேப்லேயே வந்து P9க்கு வந்து எப்படியோ வந்து வந்துட்டாங்க. நம்ம ஜார்ஜ் ரசல் ஆகட்டும், ஆஸ்கர் இவங்க ரெண்டு பேருமே வந்து ரேஸ் முழுக்காமே வந்து ஃபைட் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. லைக் வந்து ஓவர் டேக்ஸ் ஆகட்டும், டிஆர்எஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு. ஸோ 8வது லேப்பில் வந்து ஃபைனலாக வந்து நம்ம மேக்ஸ் அவங்க வந்து கேஸ்லேயே அவங்கள ஓவர்டேக் பண்ணி எப்படியோ வந்து பாயிண்ட்ஸ்குள்ளே வந்து வந்துட்டு 8வது லேப்பில் வந்து நம்ம லூயிஸ் அவங்களும் நம்ம சார்ல்ஸ் அவங்களுமே வந்து ஃபைட் பண்ணுற நிலமை வந்து வந்துச்சுங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபைட்டை வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்மேன்ஷிப் தாங்க. இதுவே வந்து வேறு யாராவது டிரைவராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொலிஷன் வந்து ஏற்பட்டிருக்கும். அதனால வந்து கடைசியில் நம்ம செக்கோ அவங்க வந்து அந்த காரை வச்சுக்கிட்டு பல பல எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க தாங்க சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக அந்த ஃப்ரண்ட் விங்கை வந்து மாற்றினாங்க. அது மட்டும் இல்லாமல் க்ளீன் ஏர்க்காக வெயிட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம செக்கோ அவங்கள வந்து பியூரான ஒரு டெஸ்ட் டிரைவராக வந்து அந்த ஸ்ப்ரிண்ட் ரேஸில் வந்து மாற்றிட்டாங்க. நம்ம ரெட் புல் லேப்பில் வந்து நம்ம லேண்டோ அவங்க வந்து ஸ்லோ பண்ணி நம்ம ஆஸ்கர் அவங்களுக்கு வந்து அந்த ரேஸ் வின்னை வந்து விட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம லேண்டோ நாரிஸ் அவங்க தான் சொன்னாங்கன்னா அதை வந்து பிளான் பண்ணிட்டு தான் இருந்தேன், இப்போ தான் எனக்கு வந்து சரியான டைம் வந்து கிடச்சதுன்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிண்ட் ரேஸில் வந்து நம்ம ஆஸ்கர் பியாஸ்ட்ரி அவங்க தாங்க ஜெயிச்சாங்க. லேண்டோ நோரிஸ் அவங்க வந்து P2, George Russell அவங்க வந்து P3ங்க, கார்லோஸ் சைன்ஸ் வந்து P4, Charles அவங்க வந்து P5, Lewis அவங்க வந்து P6ங்க, நிக்கோ அவங்க வந்து P7, maths Verstappen அவங்க வந்து P8ங்க. அடுத்தது வந்து குவாலிஃபைங் வந்து ஆரம்பிக்குதுங்க. இதில் வந்து நம்ம வில்லியம்ஸ் அவங்க வந்து கிக் சாபரோட ஸ்லோவாக இருந்தாங்க. ஸோ என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து வில்லியம்ஸ் அவங்களுக்கே வந்து தெரியல இருந்தாங்க. ஃபைனலாக வந்து நம்ம செக் அவங்க வந்து குவாலிஃபைங் ஒன்னை விட்டு தாண்டிட்டாங்க இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஒன்ல இருந்து Alex Albon, Nico Hulkenberg, Franco Colapinto, அப்புறம் எஸ்டபன் ஓக்கன் இவங்க எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க. அடுத்தது வந்து குவாலிஃபைங் 2ங்க. இதில் வந்து நம்ம சாபர் அவங்க வந்து ரொம்பவுமே இந்த இம்ப்ரூவ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து சாபர் அவங்களுக்கு வந்து இப்போதாங்க அந்த சீசன் வந்து கைக்கு வந்து வந்திருக்கு. குவாலிஃபைங் 2ல வந்து Pierre Gasly, Zhou Guanyu, Valtteri Bottas, Yuki Tsunoda, அப்புறம் லான்ஸ் ஸ்ட்ரால் இவங்க எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க. அடுத்தது வந்து குவாலிஃபைங் 3ங்க. இது நம்ம ஜார்ஜ் ரசல் அவங்க தாங்க P1 பொசிஷனை வந்து ரொம்ப நேரமாக வந்து மெயின்டைன் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கடைசியில் வந்து நம்ம மேக்ஸ் அவங்க வந்து ஜார்ஜ் அவங்க கிட்ட இருந்து போல் பொசிஷனை வந்து தட்டி தூக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி ஆகணும். ஸோ மேக்ஸ் அவங்க தாங்க போல் பொசிஷன், ஜார்ஜ் அவங்க வந்து P2, Lando Norris அவங்க வந்து P3ங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம மேக்ஸ் அவங்களுக்கு வந்து 1 பிளேஸ் கிரிட் பெனால்ட்டி வந்து கொடுத்தாங்க. எதுக்காகனா வந்து நம்ம ஜார்ஜ் ரசல் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் ரெண்டு பேருமே அந்த அவுட் லேப்பில் இருக்கும்போது ஏமாந்து வந்து ஜார்ஜ் ரசல் வழியில் வந்து நம்ம மேக்ஸ் அவங்க வந்து போயிட்டாங்க. இதுக்காக 1 பிளேஸ் கிரிட் பெனால்ட்டி வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு பெனால்ட்டி வந்து ஹிஸ்ட்ரியிலே வந்து கிடையாதுங்க. ஸோ எதுக்காக வந்து இந்த ஒரு பெனால்ட்டி வந்து கொடுத்தாங்கன்னு தாங்க தெரியும். ரொம்பவுமே வந்து நம்ம செர்ஜியோ பெரஸ் அவங்க வந்து ரொம்பவுமே வந்து இந்த காரை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஸ்ப்ரிண்ட்டில் வந்து ரெட்புல் அவங்க வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஹேஸை விட ஸ்லோவாக இருந்தாங்க. பட் ஆனால் வந்து செர்ஜியோ பெரஸ் மேலே நடந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகி வந்து ஃபைனலாக வந்து மேக்ஸ் அவங்க வந்து போல் பொசிஷன் எடுக்கிற நிலைமைக்கு வந்து வந்துருச்சு. இது ரேஸ் வந்து ஆரம்பிக்குதுங்க. இது வரைக்குமே வந்து இந்த ஒரு வீக்கெண்ட் வந்து ரொம்ப வந்து போரிங்காக தாங்க போயிருந்துச்சு. சில தாங்க அல்டிமேட் சேயாஸ் வந்து நடந்திருந்தாங்க சொல்லணும். ஸோ ரேஸ் ஸ்டார்ட் ஆன உடனேயே வந்து நம்ம மேக்ஸ் அவங்க வந்து டேர்ன் 1ல வந்து ரேஸ் ரைடை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ஜார்ஜ் ரசல் அவங்களால வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் ஜார்ஜ் ரசல் அவங்க வந்து பின்னாடி இருந்த லேண்டோ நாரிஸ்க்குமே வந்து அவங்க பொசிஷனை வந்து லூஸ் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ ஜார்ஜ் அவங்க வந்து கிட்டத்தட்ட P3க்கு வந்து வந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். முதல் டர்னில் வந்து நம்ம நிக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அண்டர்ஸ்டீர் வந்து ஏற்பட்டது. இதனால் நம்ம ஓக்கன் அவங்கள வந்து இடிச்சாங்க. நம்ம ஓக்கன் அவங்க வந்து ஃப்ராங்கோ அவங்கள வந்து இடிச்சாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஓக்கன் அவங்களும் ஃப்ராங்கோவும் ரெண்டு பேருமே வந்து ஸ்பன் அவுட் ஆகி மிகப்பெரிய டேமேஜுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்சிடென்ட் என்னென்னா வந்து அதே டேர்ன் 1ல நம்ம ஸ்ட்ரால் அவங்க வந்து நம்ம அலெக்ஸ் ஆல்பன் அவங்கள வந்து இடிச்சிட்டாங்க. இதனால் வந்து ரெண்டு பேருமே வந்து ஸ்பன் அவுட் ஆகிட்டாங்க. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நம்ம ஸ்ட்ரால் அவங்க வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. இத்தனை இன்சிடென்ட்னால வந்து சேஃப்டி காருமே வந்து டெப்ளாய் வந்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லூயிஸ் ஹாமில்டன் அவங்க வந்து ஸ்டார்ட்டை வந்து கொஞ்சம் வந்து ரோலிங் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து ஃபால்ஸ் ஸ்டார்ட்கான பெனால்ட்டியுமே வந்து கிடச்சிருந்தாங்க. ஸோ கார் வந்ததுக்கப்புறமா வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகும்போது லைம் லாசன் அவங்க வந்து ஸ்பன் அவுட் ஆகிட்டாங்க. இந்த ஸ்பன் அவுட்டில் வந்து நம்ம ஜோ அவங்களுமே வந்து இடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்காக அவங்களுக்கு வந்து பெனால்ட்டியுமே வந்து கிடச்சிதுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம யூகே அவங்கள வந்து எல்லாருமே வந்து ஓவர்டேக் பண்ணாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நம்ம யூகே அவங்களுக்கு வந்து பேஸ் வந்து சுத்தமாக வந்து கிடையாதுங்க. சேஃப்டி கார் ரீஸ்டார்ட் அப்பவும் கூட வந்து அவங்களால வந்து சரியாக வந்து மெயின்டைன் வந்து பண்ண முடியல. நம்ம 29வது லேப்லேருந்து எல்லாருமே வந்து பிட்ஸ்குள்ளே வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பிட்ஸ்குள்ளே வந்து நம்ம ஜார்ஜ் ரசல் தான் சொல்லி ஆகணும். என்னென்னா வந்து அவருடைய ஹார்ட் டயர்ஸ் வந்து ரொம்பவுமே இந்த மோசமாக வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணிட்டு இருந்ததுங்க.
அப்புறமா 30வது லேப்புங்க. இங்கே தாங்க ஒரு பியூர் சயாஸ் வந்து ஆரம்பிக்குது. இத்தனை நேரமாக வந்து பெருசாக ஆக்ஷனே இல்லாமல் வந்து போயிட்டு இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னா வந்து நம்ம அலெக்ஸ் ஆல்பன் அவங்க வந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த மெயினான ஸ்ட்ரெயிட்டில் அவங்களுடைய மிரர் வந்து கட்டாயி வந்து ட்ராக்குள்ளேயே வந்து விழுந்துருச்சுங்க. ஸோ இதை வந்து யாருமே வந்து பெருசாக வந்து பார்க்கல. அப்போ தான் வந்து எல்லோ ஃப்ளாகுமே வந்து டெப்ளாய் பண்ணாங்க. பட் ஆனால் வந்து பின்னாலேயே அந்த வேல்டரி பொட்டாஸ் வந்து அந்த மிரர் மேலே ஏற்றுனனால வந்து மிரர் வந்து சில்லாந்தட்டாக வந்து போயிடுச்சுங்க. ஸோ இதனால் வந்து அந்த ஒரு மிரர் வந்து ட்ராக் ஃபுல்லாக இருந்தனால வந்து காருமே வந்து டெப்ளாய் பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஃபுல்லாக வந்து டெப்ரிஸ் வந்து இருந்துச்சுங்க. இதில் வந்து நம்ம லூயிஸ் ஹாமில்டன் ஆகட்டும் கார்லோஸ் சைன்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கான்சிக்யூட்டிவாக வந்து பஞ்சர் வந்து ஏற்பட்டதுங்க. ஸோ இதனால தான் வந்து சேஃப்டி காருமே வந்து கொண்டு வர நிலமை வந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து எல்லோ ஃப்ளாக் இருக்கும்போது வந்து நம்ம லேண்டோ நோரிஸ் அவங்க வந்து லிஃப்ட் பண்ணாமல் வந்து போயிட்டாங்க. ஆக்சுவலாக மேக்ஸ் அவங்க வந்து பார்த்துட்டு எப்படியோ வந்து லிஃப்ட் வந்து பண்ணிட்டாங்க. லேண்டோ நோரிஸ் அவங்க வந்து ஃபுல் ஸ்பீடில் போனனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 10 second stop and go penalty வந்து கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஹார்ஷான பெனால்ட்டி. இந்த பெனால்ட்டிக்கு வந்து மொத்தமாக வந்து நம்ம லேண்டோ நோரிஸ் அவங்க வந்து 35 செகண்ட் வந்து லூஸ் பண்ணுற மாதிரி வந்துச்சுங்க. ரியலே வந்து ஒரு மோசமான விஷயம் தாங்க சொல்லி அவங்க. வந்து கட்டாயி விழுந்தது வந்து 30வது லேப்லங்க. பட் ஆனால் வந்து நம்ம கார்லோஸ் அவங்களுக்காகட்டும் லூயிஸ் அவங்களுக்கு வந்து பஞ்சர் நடந்து 34வது லேப்பில். அப்போவே அந்த சேஃப்டி கார் கொண்டு வந்திருந்தாங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை வந்து இருந்திருக்காதாங்க எனக்கு வந்து தோணுது. ட்ராக் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிட்டு ரேஸ் வந்து ரீஸ்டார்ட் பண்ணும்போது வந்து அவங்க செக்கோ அவங்க வந்து ஸ்பன் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதனால் வந்து அவங்க வந்து கடைசி பொசிஷனுக்கு போய் ரிட்டையருமே வந்து ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து ரேஸை வந்து கண்டினியூ பண்ணாலும் எதுவுமே பெருசாக வந்து லாபம் வந்து கிடைக்க போகிறது இல்லைங்க. அதே ரீஸ்டார்ட்டில் வந்து நம்ம நிக்கோ ஹுல்கன்பர்க் அவங்களுமே வந்து டேர்ன் 2ல் ஸ்பன் அவுட் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த கிராவல்குள்ளேயே வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுமே வந்து ரிட்டையர் ஆகிற நிலமை வந்து வந்துருச்சு. லேண்டோ நோரிஸ் அவங்க வந்து இந்த பெனால்ட்டினால எப்படியோ வந்து P14க்கு வந்து போயிட்டாங்க. பட் ஆனால் எப்படியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேம் பண்ணி வந்து P10க்கு வந்து வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க தாங்க அந்த ஃபாஸ்டஸ்ட் லேப் வின்னரும் கூட வந்து இந்த ரேஸ் வந்து மேக்ஸ் அவங்க தாங்க ஜெயிச்சாங்க. சார்ல்ஸ் அவங்க வந்து P2, Oscar அவங்க வந்து P3ங்க, ஜார்ஜ் அவங்க வந்து P4, Gasly அவங்க வந்து P5ங்க, கார்லோஸ் சைன்ஸ் அவங்க வந்து P6, Alonso அவங்க வந்து P7ங்க, ஜோகோனி அவங்க வந்து P8, Kevin Magnussen அவங்க வந்து P9, Lando Norris அவங்க வந்து P10ங்க. ஸோ இந்த ரேஸில் வந்து ஒரு சின்ன மிரர் தாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்கி வச்சிருந்தாங்க சொல்லணும். ஸோ இதில் வந்து நம்ம ஜோகோவனி ஆகட்டும் பியரி கேஸ்லி ரெண்டு பேருமே வந்து பாயிண்ட்ஸ் கூட வந்தது ரியலி வந்து வேற லெவலான விஷயம். எஸ்பெஷலி அந்த சாபரெல்லாம் வந்து இந்த சீசன் முழுக்க குப்பையாக தாங்க இருந்துச்சு. பட் ரெண்டுமே அவங்க வந்து பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க. வந்து அபுதாபி கிராண்ட் பிரிக்ஸுங்க. பார்ப்போங்க அதில் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. சீசனுடைய கடைசியை வந்து நம்ம நெருங்கிட்டு இருக்கோங்க. பார்ப்போங்க எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நம்ம தமிழ் ஃபோன் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நான் வந்து குழப்பம் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து ரஷ்ஷாக வந்து மேக் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.